அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? குறிப்பா கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்து கொண்டிருக்கும் கடகராசியினருக்கு நல்ல காலம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும், மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் சுக்கிரனும் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் ராசியில் வந்து அமர்ந்திருப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பொருள் வரவு அதிகரிக்குங்க. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கும் முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆடை ஆபரணங்களை வாங்குவதிலும் ஆர்வம் காட்டுவீங்க. அதற்கு ஏற்ப வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கலைஞர்களுக்கு ஏற்றமுள்ள வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்வையிடுவதால எதையும் சீர்மையோடு செய்வீங்க. மிகச் சரியாக கணித்து செயலாற்றுவதால தோல்விகளும் பிரச்சனைகளும் குறைவாகவே இருக்கும் என்பது மிக மிக அவசியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதையும் சீர்மையோடு செய்வீங்க. மிக சரியாக கணித்து செயலாற்றுவது தோல்விகளும் பின்னடைவுகளும் குறைவாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது அஷ்டம சனி வக்ரகதியில் இருப்பதால் விழிப்புணர்வு தேவை என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஏழாம் இடத்திற்கும் அவர் அதிபதியாக இருப்பதால குடும்ப உறவுகள் உரசல்கள் ஏற்பட்டு மன நிம்மதியை இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாங்க. அதற்கு இடம் கொடுக்க கூடாது. மருத்துவ செலவுகளை தடுக்க இயலாதபடி இருக்குங்க. வெளியூர் பயணங்களின் போது மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வ கோவிலில் நெய் தீபம் ஏற்றுங்க. இணையற்ற நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.